உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்கள், நம்ம பாருங்க, உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் ஆல்ரெடி நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பூச்சிக்கொல்லிகள் சார்ந்த short cut தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா இதுலேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க, நம்ம short cut டாக ஞாபகம் வச்சுன்னா உங்களுக்கு வந்து மறக்காதுங்க. ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பூச்சிக்கொல்லி. ஸோ பூச்சிக்கொல்லிகளுக்கு என்னென்ன எடுத்துக்காட்டுறான்னா டிடிடி, காமாக்சின் அல்லது லிங்டென், பிஹெச்எஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இன்னொன்று விட்டுட்டோம், மாலத்தியான். ஓகேங்களா? ஸோ மாலத்தியான் அப்படின்றது தான் வந்திருக்கணும், அதே ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இப்போ சொல்கிறது அப்படியே ஞாபகம் வச்சுங்க. மாலதி. ஸோ மாலதின்ற பொண்ணு என்ன பண்ணுதுறானா, 10th வந்து ஃபெயில் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? 10th fail ஆனதால் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி சாவை ட்ரை பண்ணுறாங்க. ஸோ டை ஆகிறதுக்கு, டைனா சாகட்டுற ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ டை ஆக சாவை ட்ரை பண்ணுறதுனால ரொம்ப சாவோட க்ளோஸுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஃபீனாலை குடிச்சிட்டு ஈன்னு சிரிக்கிறாங்க. ஃபீனாலை குடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, ஈன்னு சிரிக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அவங்கள பிஹெச் கிளினிக்கு கூட்டின்னு போகிறாங்க. எங்கள் கிளினிக்கு? பிஹெச் கிளினிக்கு கூட்டின்னு போய் அந்த அம்மாவை காமாக்குறாங்க. காம்னா நார்மலாக்குறாங்க. ஸோ இதை அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அப்போது 10th fail ஆனதால் பூச்சிக்கொல்லி குடிச்சிட்டா. ஓகேங்களா? பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சிட்டா. அப்போ யார்? மாலதி. அப்போ மாலதியான். எதுக்காக குடிச்சா? டை ஆகிறதுக்காக என்ன பண்ணா, ஃபீனாலை குடிச்சிட்டு ஈன்னு சிரிச்சான்னு சொன்னான். அப்போ டைக்ளோரோ டைஃபினைல் ஈத்தேன் ஈன்னு சிரிச்சா. அப்போ இதனோட ஷார்ட் ஃபார்ம் தான் டிடிடி. ஓகேங்களா? அப்போ அவளை எங்கே கூட்டின்னு போனாங்க? பிஹெச் கிளினிக்கு கூட்டின்னு போனாங்க, பிஹெச்சி. அங்கே எதுவுமே அவளை என்ன பண்ணிட்டாங்க, காம் ஆக்கிட்டாங்க. ஓகேங்களா? அங்கே காம் எப்படி காம் ஆனான்னா, டன்னு டன்னா அவளோட வயிற்றுலேருந்து என்ன பண்ணாங்க, ஸோ அந்த மருந்து ஃபுல்லாக வெளியேற்றாங்க. அப்போ லின்டேன், அப்போ காம் ஆயிட்டா. ஓகேங்களா? லின்டேன் மற்றும் காமாக்சின், அவ்வளோதாங்க. இந்த வேர்டு அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சிங்க. ஆப்ஷன்ஸ் பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஞாபகம் வரும், நீங்கள் எடுத்துடலாம். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்கள், பூஞ்சை கொல்லிகள். ஸோ பூஞ்சை கொல்லிகளை பொறுத்தவரையிலும் போர்டாக்ஸ் கலவை மற்றும் தாமிர ஆக்சிக்ளோரைடு. சரிங்களா? ஸோ ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, வீட்டை பூஞ்செடி வைக்கிறதுக்காக போர் போடுறாருங்க. என்ன பண்ணுறாரு, பூஞ்செடி வைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, போர் போடுறாரு. ஸோ போர் போட்டு தண்ணியே வரலைங்க. ஓகேங்களா? ஸோ தண்ணியாக வராதனால தாமிரத்தால் என்ன பண்ணிடுறாரு, அதை க்ளோஸ் பண்ணிடுறாரு. அந்த போர் என்ன பண்ணிடுறாரு, தாமிரத்தால் க்ளோஸ் பண்ணிடுறாரு. அவ்வளோதாங்க, இதாங்க ஷார்ட்கட்டு. அப்போ எதுக்கு போர் வைக்கிறாருன்னு சொன்னேன், பூஞ்செடிக்கு வைக்கிறதுக்கு போர் வைக்கிறாருன்னு சொன்னேன். அப்போ பூஞ்செடி அப்படின்றது தான் பூஞ்சை கொல்லி. போர் வைக்கிறாருன்னு சொன்னால் போர்டாக்ஸ் கலவை. போர் வைக்கிறாருன்னு சொன்னா போர்டாக்ஸ் கலவை. அதில் தண்ணி வராதனால என்ன பண்ணுறாரு, தாமிரத்தால் க்ளோஸ் பண்ணிடுறாருன்னு சொன்னேன். தாமிரத்தால், அப்போ தாமிர ஆள்னு சொன்னேன்னா ஆள்னா ஆக்சி, க்ளோஸ் பண்ணிடுறாருன்னு சொன்னால் குளோரைடு. ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே ஞாபகம் வச்சுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காது. அடுத்து பாருங்கள், களைக்கொல்லிகள். இது தாங்க ரொம்ப முக்கியம். ஸோ களைக்கொல்லிகள்னால் வந்து நீங்கள் வில்லேஜை பார்த்துக்கலாங்க. ஓகேங்களா? ஸோ வில்லேஜை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அங்கே ஏரி வேலைன்னு இப்போ ஒன்று விட்டுருக்காங்க, தெரியலையா? எம்ஆர்ஜிஎஸ் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஏரி வேலைக்கு போகிற பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா களை பறிக்கவும் போவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த களைக்கொல்லிகள் அதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ பெண்கள் களை பறிக்க போகிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு பெண் வந்து இன்னொரு பெண்ணுக்கிட்ட கூப்பிட்றா, ஏ வாடி இன்றைக்கி களை பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அடிங்க, நான் வந்து என்ன பண்ணோம், சைன் பண்ணண்டி ஏரி வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடி சைன் பண்ணிட்டு வாடி, நம்ம என்ன பண்ணலாம், 2 மணிக்கெலாம் போய் 4 மணிக்கெலாம் வந்துடலாண்டி, 2 மணிக்கெலாம் போய் 4 மணிக்கெலாம் வந்துடலாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க களை பறிச்சுட்டு.
ஓகேங்களா? அப்போ அடி சைன்மெண்ட்டு வாடி, அப்போ அட்ரசைன். அடி சைன்மெண்ட்டு வாடின்னு சொல்கிறது என்னதுங்க? அட்ரசைன். எங்கே போகிறாங்க? களப்பறிக்க போகிறாங்க. 2 மணிக்கெலாம் போய் 4 மணிக்கெலாம் வந்துடலாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 2, 4 D. அப்போ டைக்ளோரோ ஃபீனாக்சி அசிட்டிக் அமிலம். ஓகேங்களா? சரிப்பா நான் வரம்பா, ஆனால் எனக்கு என்ன பண்ணுவாங்க, எனக்கு டீ கொடுக்கணுமே அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டி 2 மணிக்கு ஒரு டீ கொடுப்பாங்க, 4 மணிக்கு ஒரு டீ கொடுப்பாங்க, 5 மணிக்கு ஒரு டீ கொடுப்பாங்க, டி வாடி களை பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 2, 4, 5, D. ஓகேங்களா? அப்போ ஞாபகம் வச்சுங்க, அடி சைன் பண்ணிட்டு வாடி 2 மணிக்கெலாம் போய் 4 மணிக்கெலாம் களை பறிச்சுட்டு வந்துடலாண்டின்றாங்க. 2 மணிக்கு ஒரு டீ கொடுப்பாங்க, 4 மணிக்கு ஒரு டீ கொடுப்பாங்க, 5 மணிக்கு ஒரு டீ கொடுப்பாங்க அப்படின்றாங்க. அப்போ 2, 4 D, 2, 4, 5 D. ஓகேங்களா? அப்போ இது உங்களுக்கு கண்டிப்பாக மறக்காது. அடுத்து பாருங்கள், எலிக்கொல்லிகள். ஸோ கொறிக்கும் விலங்குகள் எலிக்கொல்லிகள். ஸோ எலிக்கொல்லிகள்னால் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ரேட்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ ரேட் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஆர் அப்படின்றதுனா ஆறு சனி பிடிக்குது. ஓகேங்களா? சனி பிடிக்குதுன்னா அந்த கெட்ட நேரம் பிடிக்குது. யார் ஆறுனா யாரை குறிக்குது? ரேட்டை குறிக்குது. அப்போ ஆறுக்கு சனி பிடிக்குது, அதான் ஆர்சனிக். எப்போ ஆறுக்கு சனி பிடிக்கும்? வென்னுனா எப்போ வந்து இது பாஸ் பண்ணுதோ, when pass பண்ணுதோ எதை? நாகப்பாம்பை. ஓகேங்களா? எப்போ இது நாகப்பாம்பை பாஸ் பண்ணுதோ அப்போ என்னவா மாறிடும்? நாகப்பாம்புக்கு பாஸ்புட்டாக மாறிடும். ஓகேங்களா? அப்போது ஆறுக்கு சனி பிடிக்குது, ஆர்சனிக். எப்படா சனி பிடிக்கும்? When phosphorus. ஓகேங்களா? வென்னுனா எப்போ இல்லையா, எப்போ பாஸ் பிடிக்கின்றனா when phosphorus. எப்போ பாஸ் பண்ணுதோ நாகப்பாம்பு, அப்போ அது பாஸ்புட்டாக மாறிடும். அப்போ துத்தநாக பாஸ்பேட். ஓகேங்களா? அப்போது அந்த பாம்பு சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த தோலை மட்டும் என்ன பண்ணுது? சல்லுன்னுக்குதுன்னு வெளியே துப்பிதுன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ தோல் அப்படின்றது தான் தேல், சல்லுன்னு இருக்குதுன்றது தேலியம் சல்ஃபேட். ஓகேங்களா? அப்போ இதுவும் மறக்காது பாருங்கள். எப்போ ஆறுக்கு சனி பிடிக்கும்? When pass பண்ணுதோ எதை? நாகப்பாம்பை பாஸ் பண்ணுறப்போ பாஸ்புட்டாக மாறிடும். அப்போ தோலை மட்டும் சாப்பிட்டு என்ன பண்ணிடும்? அதை வெளியே துப்பிடும். அப்போ தேலியம் சல்ஃபேட். ஓகேங்களா? ஸோ இதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்கள், உருளைப்புழு கொல்லிகள். ஓகேங்களா? இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாங்க. ஸோ காரை பாடுறா ஃபுல்லாக உருளைப்புழுவாக இருக்குது, அவ்வளோதாங்க. ஸோ காரை பார்த்தியாடா, உள்ள உருளைப்புழுவாக இருக்குது. ஸோ கார் ஃபுல்லாக உருளைப்புழுவாக இருக்குது, அவ்வளோதாங்க. காரை பாடுறா உள்ள ஃபுல்லாக உருளைப்புழுவாக இருக்குது. அப்போ கார்போபியூரான் பாராத்தியான் உருளைப்புழுக்களுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து பாக்டீரியா கொல்லிகள் பாருங்கள். ஆர்யா என்ன பண்ணுறான்? ஆர்யா வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து பாக்டீரியாவை சாவடிக்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஆர்யான்றவன் என்ன பண்ணுறான்? ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து பாக்டீரியாவை சாவடிக்கிறான். அப்போ ஆரியோமைசின், ஸ்டெப்டோமைசின். ஓகேங்களா கைஸ்? அப்போ கண்டிப்பாக அந்த ஷார்ட்கட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் வேகமாக ஒரு மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ மாலதி டை ஆகிறதுக்காக ஃபீனைலை குடிச்சிட்டு ஈன்னு சிரிக்கிறா. அதனால் பிஹெச் கிளினிக் கூட்டின்னு போய் அவளை காமா ஆக்குறாங்க. டன் டன்னாக வந்து என்ன பண்ணுறாங்க? பூச்சிக்கொல்லி மருந்து எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ dichloro diphenyl ethane, BHC, Gammexane, lindane, Malathi. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சைக்கொல்லி. ஒருத்தர் பூஞ்செடி வைக்கிறதுக்காக போர் வைக்கிறாரு. போர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வராதனால தாமிரத்தால் க்ளோஸ் பண்ணிடுறாரு. ஓகேங்களா? இது பூஞ்சைக்கொல்லிகள். அடுத்து என்ன பண்ணுறாங்க? களைக்கொல்லிகள். அடி சைன் பண்ணிட்டு வாடி 2 மணிக்கெலாம் போய் 4 மணிக்கெலாம் வந்து லாண்டி களை பறிச்சுட்டுன்றாங்க. 2 மணிக்கு ஒரு டீ, 4 மணிக்கு ஒரு டீ, 5 மணிக்கு ஒரு டீ தராங்கன்றாங்க. ஓகேங்களா? அப்போ 2, 4 T, 2, 4, 5, T, atrazine இதெல்லாமே வந்து களைக்கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து எலிக்கொல்லிகள். எலிக்கொல்லிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு சனி பிடிக்குது. எப்படானா when phosphorus. எப்போ பாஸ் பண்ணுதோ எதை? நாகப்பாம்பை. அப்போ என்ன பண்ணும்? சாப்பிட்டு தோலை மட்டும்தான் வெளியே சல்லுன்னு துப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தேலியம் சல்ஃபேட். ஓகேங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உருளைப்புழு, காரஃபாரா ஃபுல்லாக உருளைப்புழுவாக இருக்குது. அடுத்து பாக்டீரியா கொல்லிகள், ஆர்யா வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக பாக்டீரியாவை கொல்றான். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கைஸ் இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆப்ஷன்ஸ் பார்க்குறப்ப கண்டிப்பாக நீங்கள் இதை இந்த ஷார்ட்கட் ஞாபகம் வச்சு கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணுவீங்க. எனக்கு கண்டிப்பாக ஷுவராக எனக்கு கான்ஃபிடன்ட் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஷார்ட்கட் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறத பொறுத்தா நான் இன்னும் நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோஸ் போட முடியும். Thank you guys.